இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம் சார்பில் கோவையில் தேசிய அளவிலான சி.ஏ மாணவர்கள் மாநாடு துவக்கம். ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் பங்கேற்பு. மத்திய அரசு இந்திய பட்டய கணக்காளர்களை சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பட்டய கணக்காளர்களாக முன்னேற்ற நடவடிக்கை எடுத்து வருகிறது. சி.ஏ. ஜி ராமசுவாமி தகவல். சி.ஏ மாணவர்கள் என்றழைக்கப்படும் பட்டய கணக்காளர் மாணவர்களுக்கான தேசிய அளவிலான மாநாட்டை இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம் கோவையில் இரண்டு நாட்கள் நடக்கின்றது. அறிவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றை கருப்பொருளாக கொண்டு விதை எனும் தலைப்பில் இந்த மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள பி எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெறுகிறது. இதில் பசுமை மற்றும் நீர் மேலாண்மை அமைப்பான சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலரும் பிரபல பிரிக்கால் நிறுவனத்தின் தலைவருமான வனிதா மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் சி.ஏ ஜி ராமசுவாமி கௌரவ விருந்தினராக பங்கேற்று அவருடன் சேர்ந்து இந்த மாநாட்டை தொடங்கி வைத்தார். இவர்களுடன் மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் சி.ஏ ஆர் சதீஷ், சிகாசா அமைப்பின் தலைவர் சி.ஏ கே முத்துக்குமார், செயலாளர் சி.ஏ தங்கவேல், மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழுவின் துணைத் தலைவர் சி.ஏ சூர்வாஜித் எஸ் கிருஷ்ணன் மற்றும் பலரும் துவக்க விழாவில் பங்கேற்றனர். இந்த இரண்டு நாள் தேசிய மாநாட்டில் ஆயிரத்து முன்னூறு சி.ஏ மாணவர்கள் பங்கேற்கின்றனர். இந்த நிகழ்வில் பல தொழில்நுட்ப அமர்வுகள், ஊக்கமூட்டும் அமர்வுகள், கலாச்சார நிகழ்வுகள், சிறப்பு அமர்வுகள் மற்றும் நிறைவு விழா ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த மாநாட்டின் துவக்க விழாவின் போது இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் சி.ஏ ஜி ராமசுவாமி அவர்கள் பேசுகையில், இந்தியாவில் இன்று நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பட்டய கணக்காளர்கள் உள்ளனர் என்றும், மேலும் பத்து லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் சி.ஏ படித்து வருகின்றனர் என்று தெரிவித்தார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு கணக்கியல் தொழில் முக்கியமானது என்றும், சி.ஏ படிக்கும் மாணவர்களுக்கு முன் பெரிய பொறுப்புகளும் மிகப்பெரிய வாய்ப்புகளும் காத்திருக்கின்றன என்று அவர் தெரிவித்தார். உங்கள் வாய்ப்புகள் இந்தியாவில் மட்டுமே உள்ளது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம், உங்கள் வாய்ப்புகள் பரந்து விரிந்துள்ளது என்று அவர் மாணவர்களிடம் கூறினார். இந்திய பட்டய கணக்காளர்களை உலகளாவிய பட்டய கணக்காளர்களாக மாற்றுவதற்கு இந்த அமைப்பு முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக கூறியவர், வெளிநாடுகளில் அதிக எண்ணிக்கையிலான தலைமை நிதி அதிகாரிகள் இந்தியாவைச் சேர்ந்தவர்களாக உள்ளனர் என கூறினார். சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, துபாய் ஆகிய நாடுகளில் உள்ள அதிக எண்ணிக்கையிலான பட்டய கணக்காளர்கள் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் என அவர் கூறினார். இந்திய அரசு, குறிப்பாக நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது பட்டய கணக்காளர்களை சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பட்டய கணக்காளர்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் என அவர் கூறினார்.
ஒருவர் நமது நாட்டில் சி.ஏ பணியை முடிக்கும்போது இங்கிலாந்து, வேல்ஸ், ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் வெறும் ஒரு தேர்வை முடிப்பதன் மூலம் அங்கு சிஏவாக செயல்பட முடியும் என மாணவர்களுக்கு அவர் விளக்கினார். சிறப்பு விருந்தினர் வனிதா மோகன் பேசுகையில், நிறுவனங்கள் என்பது பல கட்டத்தில் நிதியை சுற்றியே இயங்குகின்றன என்றும் நிதி அமைப்பின் ஒரு சிஏவின் பங்கு மிக முக்கியமானது என்று கூறினார். சி.ஏ என்பவர் ஒரு நிறுவனத்தின் சுமூகமான செயல்பாட்டுக்கு அவசியமான ஒரு பணியாளர் என கூறிய அவர், இன்று சி.ஏ பயிலும் மாணவர்கள் எதிர்காலத்தில் நிறுவனங்களுக்குள் அடியெடுத்து வைக்கும் போது நிறுவனத்தின் அனைத்து நிர்வாக பணிகளை இணைத்து அவர்களை தன்னுடன் எடுத்துச் செல்ல நினைவில் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். ஏனெனில் இந்த செயல் நிறுவனத்திற்கு அவர்களால் மிக பயனுள்ள முடிவுகளை கொடுக்க உதவும் என கூறினார். நிகழ்ச்சியின் நிறைவில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் போது செயற்கை நுண்ணறிவு பட்டய கணக்காளர்களுக்கு எவ்வாறு உதவ முடியும் என்று சி.ஏ ஜி ராமசாமியிடம் கேட்கப்பட்டது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த கற்றுக்கொள்பவர்கள் படிப்பதிலும் பல்வேறு ஆவணங்களை சரிபார்ப்பதிலும் அதை ஒரு பயனுள்ள கருவியாக பார்ப்பார்கள் என்று கூறினார். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு சிறந்த கருவியாக இருக்குமே தவிர அது நம் மனித திறன்களை ஒருபோதும் மாற்றிட முடியாது என்றும் அவர் கூறினார்.
இன்னைக்கு வந்து National C A Students Conference two thousand twenty five விதை அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதில் இப்போ எங்களோட past president C A G Ramasamy sir வந்திருக்கார், and branch chairman R Sathish sir இருக்கார், பிரான்ச் செக்ரட்டரி எம் தங்கவேல் சார் இருக்கார், and branch vice chairman Sarvajit S Krishnan and committee members எல்லாரும் இங்கே இருக்கோம். ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் இந்த எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும். அதுக்காக இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நாங்கள்.
Good morning to all of you. கோயம்புத்தூரில் இந்த ஒரு நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, சி.ஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். மோர் தென் ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் ப்ரொஃபஷனுங்கிறது இன் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரொஃபஷன். எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்குது. இப்போ Income Tax Act twenty twenty five எல்லாம் வரப்போகுது, மாற்றிருக்கிறாங்க. ஜிஎஸ்டியில் டூன்னு சொல்லி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்சால்வன்சி பேங்க்ரப்சின்னு சொல்லிட்டு சான் இது சேஞ்சஸ் வந்திருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் வந்து இந்தியன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் ஒரு பெரிய பிக் ஃபர்ம்ஸை மாற்றி இன்டர்நேஷ்னலில் காம்பீட் பண்ணணும்னு சொல்லி இப்போ டிசைட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்டோட vision is ease of doing business. Ease of doing பிஸ்னஸ்க்கு பண்ணும்போது அக்கௌண்டிங் ப்ரொஃபஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. Income tax compliances, G S T compliances, T D S, இந்த மாதிரி வேரியஸ் கம்ப்ளைன்சஸ்க்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சி.ஏ ஜாயின் பண்ணணுன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்டர்மீடியட் கோர்ஸ் பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் டூ இயர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து சி.ஏ ஆர்டிகல்ஷிப் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸில் பண்ணுறாங்க. கோயம்புத்தூரில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுன், நிறைய எம்எஸ்எம்இஸ் இருக்கிறதுனால சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துட்டு இருக்குது. எம்எஸ்எம்இக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
லார்ஜ் நம்பர் ஆஃப் எம்எஸ்சி இந்த தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்கிறது கோயம்புத்தூர் தான். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் வந்து இந்த ஃபேர்மில் நிறைய ஃபேர்ம்ஸ் இருக்காங்க. இங்கே ஆயிரத்தி நானூறு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்காங்க. கம்பெனியில் வேலையில் இருக்காங்க, சர்வீஸில் இருக்காங்க, ப்ராக்டிஸில் இருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கோயம்புத்தூர் பொறுத்தவரை ரொம்ப விரும்பி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் சேர்ந்துட்டு இருக்காங்க. சி.ஏ முடித்தா ரொம்ப நல்லா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் மந்த் மந்த்லி சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல நிறைய டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால நிறைய பேர் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் பிரான்ச்சினுடைய சிக்காசா committee chairman Mister Muthukumar and Sathish is the chairman for the Coimbatore branch. The branch is doing all the work. எல்லா காம்படிஷன்ஸ் இருந்தால் கூட எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் என்கரேஜ் பண்ணுறாங்க. கம்பெனி அது இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அந்த மாதிரி அது கூட சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ start up, global start அப்புக்குள்ள கோயம்புத்தூர் branch ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு ஸ்டேஜ் ஒரு ஸ்டால் போட்டு எப்படி ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் உதவி பண்ணுறாங்கன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த entire committee people are there, they will come and interact.
Sir, வேலை வாய்ப்பை பொறுத்தளவுக்கு இங்கே விட வெளிநாட்டில் அதிகம்.
வெளிநாட்டில் நிறைய வாய்ப்புகள் அதிகமாகிட்டு இருக்கு. வேலை வாய்ப்புகள் துபாயில் இருக்கு, இப்போ லண்டனில் இருக்கு, ஆஸ்திரேலியாவில் வந்துட்டு இருக்கு, நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு இருக்கு.
சார், இன்னைக்கு ஏஐ அப்படின்ற அந்த ஃபீல்டு மூலியமா வந்துட்டு இந்த உங்களுடைய ப்ரொஃபஷனுக்கு என்ன மாதிரி அப்கிரேட்ஸ் வந்திருக்கு, இதை மாணவர்கள் எப்படி அவங்களுக்கு பயன்படுத்தும்?
இப்போ முன்னெல்லாம் வந்து மாணவர்கள் தனியாக புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கணும். இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இப்போ வந்து லேர்னிங்லேயே போயிட்டு இருக்கு. ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் ஆடிட்டிங் அதெல்லாம் ஈஸியாக நாங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம், புக் எடுத்து பார்க்கணும் இல்லை. அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் அதை யூஸ் பண்ணி ஏஐ யூஸ் பண்ணலாம். ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் உடனே ஏஐ யூஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிடலாம், எல்லா வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து க ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் according to the Companies Act பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும்னா ஏஐ வச்சு எல்லாம் அனலைஸ் பண்ணலாம். ஏஐ வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் ஈஸியாக பண்ணிடலாம். அந்த மாதிரி இருந்துச்சு.
இதனால வேலை வாய்ப்புகள் குறையாது.
இதனால் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏஐ ஒரு டூல். இந்த டூல் வந்து ஹியூமன் மைண்டை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏஐ வந்து மோர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் உங்களுக்கு. ரிஃபைன்ட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுனால சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் அந்த ஏஐ டூலை யூஸ் பண்ணி they will bring out good informations, statistics இதெல்லாமே. கவர்மெண்ட் இப்போ வந்து உங்கள் வாட்ஸ்அப்ஸை செக் பண்ணலாம், மெயிலை செக் பண்ணலாம், க்ளவுடு செக் பண்ணலாம். கவர்மெண்ட்ல இப்போ பவர் வந்துருச்சு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி இன்கம் டேக்ஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அதே ஆர்டிஃபிஷியல் யூஸ் பண்ணி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் அதை கண்டுபிடிச்சி கிளைண்ட்டுக்கு கரெக்டாக அட்வைஸ் பண்ணுறாங்க.
ஸோ நிதி மோசடிகள் ஏற்படுவதை வந்து குறைப்பதற்கான எல்லா டெக்னாலஜி வருங்காலத்தில் வரும்.
சார், மாணவர்
இது வந்துட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க, நிறைய கம்ப்ளைன்சஸ் இருக்குது. சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கணும், வெரிஃபிகேஷன்ஸ் கொடுக்கணும், ஆட்டோமேட்டிக் வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு.
மாணவர்கள் சி.ஏ எடுக்கிறதுக்கான ஆர்வம் அதிகமாக இருக்கு.
இப்போ இந்தியா பொறுத்தளவு மாணவர்கள் அதிகமாக இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. அது ஸ்பெஷலாக கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் வேண்டியிருக்கணும், நிறைய மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் வந்து பெண்கள் தான் சி.ஏ சூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம், கம்ப்ளைன்சஸ் பண்ணலாம். இப்போ எல்லாமே முகமறியாத ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட் வந்ததுனால போக வேண்டியதில்லை, இன்கம் டேக்ஸ் போக வேண்டியதில்லை, எல்லாம் ஆன்லைன்லேயே இருக்கிறதுனால எல்லாமே குயிக்காக பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு அந்த அளவுக்கு வேலை வேலைவாய்ப்பு இருக்கு.
வேலைவாய்ப்பு நிறைய இருக்குது, கோயம்புத்தூர் நிறைய இருந்துட்டு இருக்கு.
இங்க இருந்து
ஸ்டார்ட் அப்புகளுக்கான வாய்ப்புகள் சிஏல எப்படி?
ஸ்டார்ட் அப் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணால் நீங்கள் ஒரு ஃபின்டெக்னு சொல்லி போட்டு பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டார்ட் அப் பண்ணிட்டு இருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் கிட்ட தனியாகவே அவங்க ஸ்டார்ட் அப்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுற சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்காங்க. ஃபண்ட்ஸ் எல்லாம் வரணும், ஸ்டார்ட் அப் நடத்துறதுக்கான ஃபண்ட்ஸ் எல்லாம் வரணும், ஏஞ்சல் ஃபண்ட்ஸ், இன்வெஸ்டர்ஸ் அவங்க சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுடைய அட்வைஸ் பேர் தான் கொடுக்குறாங்க.
சார், இந்த இந்த கருத்தரங்கு மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுது?
நீங்கள் சொல்லுங்க.
இந்த கருத்தரங்கு மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுது?
இந்த கருத்தரங்கத்தின் மூலமாக மாணவர் இந்த கருத்தரங்கத்தின் மூலமாக மாணவர்கள் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க இன்ட்ராக்ட் பண்ண முடியும்.
இந்த இந்த இதை போட்டு.
நிறைய ஒரு க- fact- அதாவது எமினன்ட் ஸ்பீக்கர்ஸ் மூலமாக அவங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். அண்டு மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் மூலமாக அவங்க இப்போ எப்போவுமே ஆர்டிகல்ஷிப் இந்த மாதிரி ஃபுல்லாக டெக்னிக்கலாகவே இருந்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி அவங்க வந்து நிறைய வேலைகள் செய்ய கற்றுக்க முடியும்.
சார், நீங்க பேசும்போது ஒரு நியூ விஷன் டாக்குமெண்ட் வந்து கொண்டு வரதுக்கு we are working on it அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், விஷன் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அது என்ன மாதிரி?
இது வந்து இந்தியா இந்த இந்தியாவோட விஷன் விக்ஷித் பாரத், அந்த விஷன் கூட கம்பைன் பண்ணி எப்படி நம்ம இந்தியன் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வேர்ல்டு பூரா ஒரு பிக் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் கொண்டு வரதுக்கு விஷன்ஸ் வந்து is of doing business வந்துட்டு இருக்கு. அதுக்கு நாங்கள் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கோம்.
Thank you.
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்வேல ஒரு பொண்ணு வந்து ஒரு எம் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு எம்எஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு நர்ஸ் வேலை பண்ணிட்டு இருக்கவங்க இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படிக்கணும்னு சொல்லி ஆர்வப்பட்டு இப்போ கூட அதை பாஸ் பண்ணியிருக்காங்க, சி.ஏ முடிச்சிருக்காங்க. நான் எந்த ஏஜில் விட ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் எந்த ஏஜில் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். No problem on this. Thank you thank you thank you very much.
Thank you.